Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை பைபிள் இன் டெப்த் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு அன்புடன் வரவேற்கிறேன். லூக்கா சுவிசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி நாலாவது வசனத்திலே இயேசு கிறிஸ்து அந்த கெத்செமனே தோட்டத்திலே ஜெபிக்கும் பொழுது அவருடைய வேர்வை இரத்தத்தின் பெருந்துளிகளாய் மாறி தரையிலே விழுந்தது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அது உண்மையா, அது சாத்தியமான ஒன்றா என்று சொல்லி நாம் இன்றைக்கு தெரிந்து கொள்ள போகிறோம். கிறிஸ்தவர்களாகிய நாம் அநேக நேரங்களிலே வசனங்களை வாசிக்கும் பொழுது ஒரு சிலவற்றை விட்டுவிட்டு அல்லது ஒரு சிலவற்றை மேலோட்டமாய் படித்துவிட்டு அப்படியே நாம் சென்று விடுவோம். ஆனால் இன்றைக்கு நாம் இயேசுவினுடைய வேர்வை எப்படி இரத்தமாய் மாறினது என்று சொல்லி அதை குறித்து நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். இதை நாம் மெடிக்கல் சயின்ஸ் மூலமாக நிரூபிக்க முடிகிறது. மனிதனுடைய சரீரத்திலே சிறு இரத்த நாளங்கள் தோலுக்கு கீழ் இருக்கும். அது எப்பவாகிலும் அது வெடித்து அதிலிருந்து இரத்தத்தை வேர்வையின் துளைகள் மூலமாக அது வெளியேற்றம் செய்யும். இது அநேக நேரங்களிலே முகத்திலும் அல்லது நம் நெற்றியிலும் ஒரு சில நேரங்களிலே உடம்பிலே மற்ற பாகங்களிலும் கூட இது நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி மெடிக்கல் சயின்ஸ் சொல்லுகிறது. ஆனால் இந்த இருபதாவது நூற்றாண்டிலே கூட மிக குறைவான நபர்களுக்கு தான் இப்படி நடந்திருக்கிறது. இது அரிதாக நடக்கிற ஒரு நிகழ்வு தான். இது கொஞ்ச நேரத்திற்கு பிறகு அதுவாய் தானாய் சரியாகிவிடும் என்று சொல்லி கூட இவர்கள் சொல்லுகிறார்கள். இதற்கு பெயர் என்னவென்று சொன்னால் ஹிமாட்டிட்ரோசிஸ் என்று சொல்லி மெடிக்கல் டேர்ம்ஸில் சொல்லுகிறார்கள். இந்த ஹிமாட்டிட்ரோசிஸ் யாருக்கு எப்பொழுது சம்பவிக்கும் என்று சொல்லி ஆராய்ச்சி செய்ததில் அவர்கள் சொல்லுகிறார்கள், அதிக வேதனைப்படுகிறவர்களுக்கும் எக்ஸ்ட்ரீம் ஸ்ட்ரெஸ் அல்லது பயம், டார்ச்சர், அதிகம் அழுத்தமும் ஹை பிளட் பிரஷர் இருக்கிறவர்களுக்கு இப்படி நடக்கும் என்று சொல்லி மெடிக்கல் சயின்ஸ் சொல்லுகிறது. அப்படி என்றால் இயேசு கிறிஸ்துவுக்கு இதுதான் நடந்ததா என்று சொல்லி பார்த்தால் ஆம், அவருக்கும் இதுதான் நடந்தது. ஏனென்று சொன்னால் இயேசு கிறிஸ்து நூறு சதவீதம் மனிதனாகவும் நூறு சதவீதம் தெய்வமாகவும் அவர் வாழ்ந்தார். ஆனால் இயேசு கிறிஸ்து சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவர் நூறு சதவீதம் மனிதனாகவே அந்த மரணத்திலே பங்கேற்றார். பிரியமானவர்களே, அதுக்கு தான் லூக்கா சுவிசேஷம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி நாலாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, அவர் மிகவும் வியாகுலப்பட்டு அதிக ஊக்கத்தோட ஜெபித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தெய்வமாக நடக்க போகிற காரியங்கள் எல்லாம் அவருக்கு நன்றாக தெரிந்திருக்கிறபடியால் மனிதனாக அவர் வியாகுலப்படுகிறார். அதற்கு ஆதாரமாய் நாம் இதே அதிகாரத்தில் இருக்கிற நாற்பத்தி ரெண்டாவது வசனத்தை நாம் வாசித்தோம் என்று சொன்னால், உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கடவுது என்று சொல்லி இயேசு கிறிஸ்து ஜெபிப்பதையும் தூதர் வந்து அவரை தாங்குவதையும் நாம் பார்க்க முடிகிறது. அன்பானவர்களே, அப்பொழுது இயேசு கிறிஸ்து வியாகுலப்பட்டது நிமித்தமாக மனிதனாக அவர் அந்த சிலுவையை ஏற்றுக்கொண்டு அந்த பாடுகளை அனுபவிக்க வேண்டும் என்று அதை நினைத்துதான் அவர் வியாகுலப்பட்டார். அது நிமித்தம் அவருடைய வேர்வை இரத்தத்தின் பெருந்துளிகளாய் மாறி தரையிலே விழுந்தது என்று சொல்லி நாம் தெரிந்து கொள்கிறோம். இயேசு கிறிஸ்து அந்த சிலுவையை மனிதனாக சந்தித்தார். ஆனால் தேவனாக உயிரோடு எழுப்பப்பட்டார். அவர் நம்மோடு கூட இருக்கிறார், நமக்குள் வசிக்கிறார். அவர் நமக்காக மீண்டும் வரப்போகிறார்.
இந்த நிகழ்வு வேதத்திலே எங்கே எழுதப்பட்டிருக்கிறது என்பது கூட ஒரு முக்கியமான ஒன்றாய் இருக்கிறது. நான்கு சுவிசேஷங்கள் இருந்தாலும் லூக்கா மாத்திரம்தான் இதை எழுதி வைத்திருக்கிறார். இதிலே விசேஷம் என்னவென்று சொன்னால், லூக்கா ஒரு மருத்துவராயிருக்கிறார். அவர் மருத்துவராய் இருக்கிறதுனாலே இந்த நிகழ்வை குறித்து அவர் மருத்துவ ரீதியாகவும் ஆராய்ச்சி செய்துதான் இதை எழுதியிருப்பார் என்று நாம் நம்பலாம்.
அது மாத்திரமல்ல பிரியமானவர்களே, வேதத்திலே எழுதப்பட்ட ஒவ்வொரு காரியமும் ஒவ்வொரு வரியும் கூட அது துல்லியமாக அது உண்மையை மாத்திரம்தான் சொல்லுகிற ஒரு புத்தகமாயிருக்கிறது. ஆகையால் நாமும் படிக்கும் பொழுது அதை உன்னிப்பாய் ஒவ்வொரு வார்த்தையும் புரிந்து கொண்டு நாம் படிப்போம் என்று சொன்னால் எல்லாவற்றுக்கும் ஆதாரமும் எல்லாம் உண்மையுமாக நமக்கு தெரியும். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.